சிவசேனை அமைப்பின் தலைவரை பகிரங்கமாக எச்சரித்த முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர். யுத்தத்தின் பின்னர் யாழ் இலங்கை வங்கியில் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பிரிவு. வடக்கு கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆளுநருடன் முக்கிய கலந்துரையாடல். இந்திய கடற்படையின் தாக்குதல் தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகர் வெளியிட்ட அறிக்கை. ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு. புதிய அரசியல் அமைப்பு தயாரிப்பு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அழைப்பு. கெஹல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு முன்னாள் அமைச்சர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். பத்மேவுடன் தொடர்பு இன்று சிஐடியில் முன்னிலையாகும் நாமல் ராஜபக்ச. உங்களுடைய முகவர்களை திருப்திப்படுத்துவதற்காக மதங்களுக்கிடையில் பிரிவினையை ஏற்படுத்த வேண்டாம் என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சுகிதன் சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் சுவாமியை எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, வடமராட்சி கிழக்கில் அதிகளவான இந்து கோயில்களுக்கு அதிகளவான நிதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒதுக்கியுள்ளார். நான் ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், எங்களுடைய இனத்தை பொறுத்தவரைக்கும் இனத்தின் ஒற்றுமை என்பது மதம் சாதி ரீதியாக பிரிந்திருக்காமல் ஒற்றுமையாக தமிழர்கள் என்ற எண்ணத்திலேயே நாங்கள் வாழ வேண்டும். அவ்வாறு ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய விடுதலை வலியுறுத்துகின்ற போதுதான் எங்களுடைய இன விடுதலைக்கான சாத்தியப்பாடுகள் அதிகளவாக இருக்கும். இந்த இடத்தில் சிவசேனை அமைப்பினுடைய தலைவர் சச்சிதானந்தம் ஐயாவுக்கு ஒரு தகவலை கூற விரும்புகிறேன். உங்களுடைய முகவர்களை திருப்திப்படுத்துவதற்காக எங்களுடைய மக்களை அல்லது எங்களுடைய தலைவர்களையோ மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ பிரித்து கருத்துக்களை கூறுவதை நிறுத்த வேண்டும். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் தமிழர்கள், அது மட்டும்தான் எங்களுடைய பார்வையில் இருக்கிறது. நாங்கள் சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ வேறுபடவில்லை. நாங்கள் வெவ்வேறு மதங்களை பின்பற்றலாம், ஆனால் நாங்கள் தமிழர்கள். அந்த சிந்தனையுடன் தான் தமிழரசு கட்சி இத்தனை காலமும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே யாராக இருந்தாலும் இனிவரும் காலங்களில் தமிழரசு கட்சியை நோக்கி வேறு ஏதாவது கூறுங்கள், விமர்சியுங்கள். ஆனால் மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ விமர்சித்து தமிழரசு கட்சியை முற்றாக அழிக்கலாம் என கனவு காண வேண்டாம். பொய்யான கருத்துக்களை கூறுவதை சிவசேனை அமைப்பின் தலைவர் நிறுத்த வேண்டும். மக்களை குழப்பும் முயற்சியில் ஈடுபடக்கூடாது. நீங்கள் சைவ சமயத்தினுடைய சிவசேனை தலைவராக இருப்பதை இட்டு நாங்கள் மகிழ்கிறோம். நீங்கள் சைவ சமயத்தை பாதுகாப்பதற்காக எடுக்கும் முயற்சிகளை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்காக நீங்கள் மத ரீதியாக எங்களுடைய மக்களை பிரிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். பல சைவ கோயில்களுக்கான வழக்குகளை சுமந்திரன் பேசுகிறார். திருக்கேதீஸ்வர வழக்கு சைவ மதத்தவர் மற்றும் கிறிஸ்தவ மதத்தவர்களுக்குரிய வழக்காக பார்க்கப்படுகிறது. மன்னார் ஆயர் உட்பட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்த போதிலும் சுமந்திரன் அவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக சைவ சமயத்துக்கு ஆதரவாக இந்த வழக்கை பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே மத ரீதியான கருத்துக்களை கூறி மக்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்த சிவசேனை தலைவர் உடனடியாக அதை நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
40 வருடங்களின் பின்னர் மீண்டும் இலங்கை வங்கி யாழ்ப்பாண தலைமை கிளையில் சர்வதேச பிரிவானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தமது சேவைகளை இலகுவாகவும் விரைவாகவும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பிரிவு யுத்தத்துக்கு முன்னர் இயங்கி வந்த நிலையில் யுத்த காலத்தில் இடைநிறுத்தப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் மீண்டும் இந்த பிரிவானது வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி யாழில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 4 தசாப்தங்களாக தலைமை காரியாலயத்தில் பெறக்கூடியதாக இருந்த சர்வதேச பிரிவின் சர்வதேச வர்த்தகம் தொடர்பான நிதிசார் சேவைகளை இன்று முதல் யாழ் கிளையில் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு இதனால் ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் விருந்தினர்கள் மாலை அணிவித்து அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றி வைக்கப்பட்டது. பின்னர் சர்வதேச பிரிவானது நாடாவட்டி வைக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கை வங்கியின் யாழ் தலைமை காரியாலய முகாமையாளர் சுயாதா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கை வங்கியின் வடக்கு மாகாண உதவி முகாமையாளர் சிவானந்தன் கலந்து சிறப்பித்ததுடன் இலங்கை வங்கியின் ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் இலங்கை கல்விசாரா ஊழியர் சங்கத்தின் வடக்கு மாகாண பிரதிநிதிகளுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது ஊழியர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்த ஆளுநர் வடக்கு மாகாண அதிகார எல்லைக்குள் தீர்க்கப்படக்கூடிய பிரச்சினைகள் சாதகமாக பரிசீலித்து அதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்கள். அதேவேளை வடக்கு மாகாண அதிகார எல்லைக்கு அப்பாற்பட்டதும் தேசிய ரீதியாக கொள்கை அளவில் தீர்க்கப்பட வேண்டியதுமான பிரச்சினைகள் இலங்கை கல்விசாரா ஊழியர்களின் சங்கத்தினூடாக மத்திய அரசின் உயரிய அமைச்சுக்களுடன் அணுகி தீர்த்துக் கொள்ளுமாறும் அதற்கு உறுதுணையாக ஒத்துழைப்புகளை வழங்கக்கூடியதாக இருக்கும் என ஆளுநர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் ஆளுநரின் செயலாளர், பிரதி பிரதம செயலாளர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர், ஆளுநர் செயலக நிர்வாக அலுவலர், தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்திய கடலோர காவல் படையினர் பொய்யான குற்றச்சாட்டுகளின் பேரில் இலங்கை மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு மீன்பிடித்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தாக்குதல் தொடர்பாக நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர் தாக்குதல் குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வென்னப்புவ மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற 2 மீன்பிடி படகுகளில் இருந்த 12 மீனவர்களை கடந்த 29ஆம் தேதி இலங்கை கடல் பகுதியில் இந்திய கடலோர காவல் படையினர் தாக்கப்பட்டனர். இந்த நிலையில் சர்வதேச கடல் பகுதியில் மீன்பிடித்துவிட்டு இலங்கை திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து அரசாங்கம் சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என அகில இலங்கை ஆழ்கடல் மீன்பிடிப்பட உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் டைரோன் மெண்டிஸ் அறிவித்துள்ளார். ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள 2 வழக்குகள் முன்னிலையாக தவறியதனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் இசுரு நெத்திகுமார் உத்தரவிட்டுள்ளார். இந்த இரு வழக்குகளும் 2008ஆம் ஆண்டு முதல் குறித்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
முன்னதாக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவண்ண நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அரச காணி பகிர்வு தொடர்பான உத்தியோகபூர்வ நிகழ்ச்சியில் பங்கேற்றதால் தனது கட்சிக்காரர் நீதிமன்றத்தில் வர முடியவில்லை என விளக்கம் அவரது சட்டத்தரணி நீதிமன்றத்தில் அளித்திருந்தார். எனினும் நேற்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் பாராளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் பிடிபுராந்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். நீண்ட காலம் புனரமைப்பு செய்யப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பருத்தித்துறை வீதி நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கில் பெய்து வரும் தொடர் கனமழையால் மருதங்கேணி பருத்தித்துறை வீதி முற்றாக பாதிப்படைந்துள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பெருமளவு நிதியில் போடப்பட்ட குறித்த வீதி இன்று வரை தரமற்ற வீதியாகவே காணப்படுகிறது. இந்த வீதி புனரமைப்பின் போது இடம்பெற்ற மோசடி தொடர்பில் விரிவான விசாரணை மேற்கொண்டு குறித்த வீதியை புனரமைப்பு செய்து தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் பலனளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீதி புனரமைப்பின் போது இடம்பெற்ற மோசடி தொடர்பில் விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மருத்துவ நோயாளிகள், அரச ஊழியர்கள், பாடசாலை மாணவர்கள், வர்த்தகர்கள் என பலரும் பயணம் செய்யும் குறித்த வீதி பாழடைந்ததாக காணப்படுகிறது என தற்போது வடமராட்சி கிழக்கிலும் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் குறித்த மருதங்கேணி பருத்தித்துறை வீதி பயணிக்க முடியாமல் காணப்படுகிறது. நீண்ட காலமாக பாழடைந்த இந்த பிரதான வீதியை புனர்நிர்மாணம் செய்து தருமாறு மக்கள் தொடர் கோரிக்கை விடுத்து வருவதுடன் இந்த வருடத்தில் குறித்த வீதி திருத்தப்படும் என அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூறப்பட்ட போதும் எந்தவித முயற்சிகளும் இதுவரை இல்லாததால் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் நோக்கத்துடன் ஒன் டெஸ்ட் நிறுவனம் தலைமையிலான அரசியலமைப்பு சீர்திருத்த உரையாடல் செயல்முறையின் சிறப்பு தொடக்க விழா இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. குறித்த நிகழ்வு கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெறவுள்ளது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச, தற்போதைய பிரதமர் கருணி அமரசூரிய ஆகியோர் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தொடக்க நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த சில தசாப்தங்களாக இலங்கையின் சமூக அரசியல் அரங்கில் தீவிர கவனத்தை குறித்த விவாதத்தை நடைமுறை நிலைக்கு கொண்டு வருவதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். இந்த அறிஞர் கருத்து கணிப்பின் முக்கிய உரையை பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் சட்டத்துறை தலைவர் பேராசிரியர் தீபிகா உடகம நிகழ்த்துவார் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜெயமதி விக்ரமரத்ன, குமார் வடிவேல் குருபரன், ரமேஷ் ராமசுவாமி, முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் ஆகியோர் பிற உரைகளை நிகழ்த்த உள்ளனர். 2003ஆம் ஆண்டு முதல் நாட்டில் செயற்பட்டு வரும் ஒன்டெக்ஸ் நிறுவனம் கொள்கை வகுப்புக்கு தேவையான ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சிகளை நடாத்துவதற்கும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகளில் அரசியல் கட்சிகளுடைய ஒருமித்த கருத்தை உருவாக்குவதற்கும் ஒரு தனித்துவமான பங்களிப்பை வழங்கும் நிறுவனம். இன்று தொடங்கவுள்ள இந்த உரையாடல் திட்டத்தை பல்வேறு கட்டங்களில் பல்வேறு துறைகளில் தொடர்ந்து செயல்படுத்த நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க மற்றும் சமல் ராஜபக்ச ஆகியோருடன் பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்திர பத்மியுடன் அவர்கள் கொண்டிருந்த தொடர்புகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை திங்கட்கிழமை விசாரணை மேற்கொண்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தோனேசியாவில் பத்மே கைது செய்யப்பட்டு பின்னர் அவர் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டதை தொடர்ந்து இந்த விசாரணை நடாத்தப்பட்டது.
போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஆயுத கையாளுதல் குற்றச்சாட்டுகள் உட்பட அரசியல் பிரமுகர்களுக்கும் சந்தேக நபரின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்புக்கும் இடையிலான சாத்தியமான தொடர்புகள் குறித்து புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. சிஐடி தலைமையகத்துக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய ரணதுங்க குற்றவியல் தொடர்புகள் குறித்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்தார். இருப்பினும் சந்தேக நபரின் குடும்பத்தினருடன் தற்காலிகமாக பழகியதை ஒப்புக்கொண்டார். அவரது தந்தையை நான் அறிவேன், ஏனெனில் அவர் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர். ஆனால் பாதாள உலக குழு தலைவருடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என ரணதுங்க கூறினார். குடும்பத்துடனான தனது மட்டுப்படுத்தப்பட்ட தொடர்புகள் குறித்து விவரங்களை ஏற்கனவே புலனாய்வாளர்களுக்கு வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார். சமல் ராஜபக்ச பத்திரிகைகளுக்கு எந்த அறிக்கையும் வெளியிடாமல் வளாகத்தை விட்டு வெளியேறினார். கெகல்பத்ர பத்மே கும்பலை ஒடுக்குவதற்கான பரந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த விசாரணை நடாத்தப்பட உள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக தலைவரான கெகல்பத்ர பத்மே என்ற மண்டுனு பத்மஸ்ரீ பெரேராவுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதன்படி அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கெகல்பத்ர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளும் அடுத்த சில நாட்களில் தங்கள் வாக்குமூலங்கள் பதிவு செய்ய சிஐடி அழைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அரசியல் களத்தில் பரபரப்பு ஏற்படுத்த விரும்பும் ஒரு பெண் அரசியல்வாதியும் இந்த அரசியல்வாதிகளில் ஒருவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மே மற்றும் பிற குற்றவாளிகள் குறித்து சிஐடி அதிகாரிகள் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் இந்த அரசியல்வாதிகள் அடுத்த சில நாட்களில் அழைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பத்மேயுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்தது. அமெரிக்காவில் அண்மையில் இயற்கை எய்திய ஈழ விடுதலை போராட்டத்தின் முன்னோடிகளில் ஒருவரான தம்பித்துரை முத்துக்குமாரசுவாமி நினைவு கூறப்பட்டுள்ளார். இந்த அஞ்சலி நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி இந்து வாலிப சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. திருநெல்வேலி இந்து வாலிப சங்கத்தின் தலைவரும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவருமான பூ. ஐங்கரநேசன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அரசியல் ஆய்வாளர் சி.ஆர். ஜோதிலிங்கம், வல்வெட்டித்துறை நகரசபை தலைவர் எம்.கே. சிவாஜிலிங்கம், வைத்திய கலாநிதி சிவசங்கர், கணக்காளர் வ. தில்லைநாதன் ஆகியோர் முத்துக்குமாரசுவாமி தொடர்பான நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்து வாலிப சங்கத்தின் செயலாளர் ஜோ ஜசிதராவின் வரவேற்புரையுடன் ஆரம்பமான நினைவுகூர் அஞ்சலி நிகழ்ச்சியில் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள், அமரர் முத்துக்குமாரசுவாமியின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் எழுதிய தமிழ் தேசிய போராட்டத்தின் ஆரம்ப கட்டா முத்துக்குமாரசுவாமி என்ற கையேடும் வெளியிடப்பட்டது.